மற்றவர்கள் நம்மளை தேடுவாங்க, இல்லைன்னா கைவிட்டுருவாங்க. எது இருந்தாலும் எல்லாட்டாலும் ஏசப்பா நம்மளை தேடுவாங்க. ஆமா, அவங்க ஏசப்பா அவங்ககிட்ட என்ன இல்லையோ ஏசப்பா உங்களை தேடி வருவார். எது இல்லையோ அதை கொடுப்பார். ஆஹ் ஆண்டவர் பிள்ளைங்க சாதி சாணம் மறந்துட்டாலும் யாரும் மறக்க மாட்டா. ஏசப்பா தள்ளிட்டாங்க, பலவீனம் தள்ளிட்டாங்க, வியாதிசன் தள்ளிட்டாங்க, கடங்காரன் தள்ளிட்டாங்க. ஆனா ஏசப்பா அப்படி இல்லை. ஏசப்பா என்ன சொல்ல தெரியுங்களா? ஆகாதவன் என்று உன்னை யார் தள்ளினாலும் ஆபிரகாமின் தேவன் உன்னை தள்ளிடுவார். இயேசுப்பாவுடைய அன்பு மாறாது. அல்லேலூயா. இயேசுப்பாவோட அன்பு மாறுமா? மாறாது. இந்த உலகத்துல யாரோட அன்பு மாறினாலும் ஏசப்பாவோட அன்பு மாறாது. அப்ப ஏசப்பா உங்களோட எப்பயுமே இருப்பாராம். எப்படி இருப்பாரு? வியாதியில சுகம் தருவார், பலவீனத்துல பலன் தருவார், ஆண்டவர் உங்க கண்ணீரை துடைப்பார், உங்களோட என்ன செய்வார்? ஏசப்பா இருப்பார். ஏசப்பா நீங்க இருக்கணும். அப்ப ஏசப்பா உங்களோட இருக்கணும். நீங்க என்ன செய்யணும்? ஏசப்பா என் கூட வாங்க, நான் தூங்க போறேன், நல்ல நித்திரையை கொடுங்க, நல்ல தெளிந்த புத்தியை கொடுங்க, ஏசப்பா எங்களை தொடுங்க, மருந்து மாத்திரை எங்களுக்கு வேணாம், உங்க டைம்ல சுகப்படுத்துன்னு சொல்லுங்க. ஏசப்பா சுகம் தருவார். தருவாரா? தருவாரா? நிச்சயமா தருவாரா? அம்மா அம்மா தருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடுங்கம்மா. பாடுங்க. ஆ பாடுங்க, ஒரே ஒரு பாட்டு பாடு சார் தான், சீக்கிரம். ஆ பாடுங்க. என்னை என்னை நான் நம்மள கைவிட்டார்கள். யார் கைவிட்டாலும் ஏசப்பா கைவிட மாட்டார்.
ஆமென்.
அதே மாதிரி இல்ல பாப்பா, அவர் என்ன செய்றார்? சுத்தி சுத்தி எங்கெல்லாம் பிள்ளைகள் கைவிடப்பட்டிருக்கார்களோ, எங்கெல்லாம் புறக்கணிக்கப்பட்டிருக்கார்களோ, எங்கெல்லாம் அந்த தனிமைப்படுத்தப்பட்டிருக்கார்களோ, அவர்லாம் என்ன செய்யறார்? ஏசப்பா ஒன்று கூட்டி நம்மளை ஆசீர்வதிக்கிறார். யார் மூலியமா இல்லையா? அவர் எவ்வளவு பெரிய அன்பு. ஆண்டோட பிள்ளைகள் நல்ல சுகத்தை கொடுப்பார், தேவ பலத்தை கொடுப்பார், நல்லா இருப்பீங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
வியாதியெல்லாம் நீக்குவாரு.
அல்லேலூயா. அடுத்த வருஷம் நான் வரும்போது நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்க.
கழுவிவிட்டாரே, ரத்தத்தாலே கழுவிவிட்டாரே, ரட்சிப்பின் சந்தோஷம் எனக்கு தந்தாரே, ரட்சிப்பின் சந்தோஷம் எனக்கு தந்தாரே. யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார்.
எனக்காகவே எனக்காகவே நம்ம யாருடைய ரத்தத்தினால் கழுவப்பட்டோம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் கழுவப்பட்டோம். அல்லேலூயா. இந்த உலகத்துல அன்றுள்ள பிள்ளைகள் ஒன்பது மாசம் சுமந்து பெற்ற தாய் இன்னைக்கு கூட இல்ல, தகப்பன் கூட இல்ல, கூட பிறந்த உறவுகள் கூட இல்ல. ஆனா ஏசப்பா நமக்காக ரத்தம் சிந்திருக்காங்க. இல்ல? ஏசப்பா அவரோட நேசம் பாரு, எவ்வளவு அன்பான நேசம். அவர் பாருங்க, அந்த கல்வாரியில போய் முள்முடி சுமந்து அந்த ஆணியில் அடிக்கப்பட்டு அவர் சரீரத்துல இருந்து சிந்தப்பட்ட ஒவ்வொரு ரத்தமும் நம்மளை போல பலவீனர்களுக்கு, நம்மளை போல வியாதிஸ்தர்களுக்காக சிந்தினார் இல்லையா? அப்ப ஏசப்பாவோட ரத்தம் என்ன செய்யும்? நம்மள சுத்திகரிக்கும். நம்புறீங்களா? எத்தனை பேர் சொல்லுவீங்க ஏசப்பா என்னை சுத்திகரின்னு சொல்லுவீங்க? டெய்லி சொல்லுவீங்களா அந்த மாதிரி? ஆண்டவரே, உமது பிள்ளைகளை இரக்கமுள்ள தேவன், உமது பிள்ளைகளுக்காகத்தான் ஆண்டவர் ரத்தம் சிந்தினேன், உமது பிள்ளைகளுக்காகத்தானே பாடுகள். ஆண்டவரே, உமது பிள்ளைகள் வலி வேதனையோடு ஆண்டவரை அவமான நிந்தையோடு இருக்கார்கள் ஐயா, கைவிடப்பட்டு இருக்கார்கள் ஐயா. என் தேவன் உங்களை தேற்றும்படியா ஜெபிக்கிறேன். இல்லையா? கர்த்தர் அப்படி செய்வாரா? எல்லாரும் கரங்களை தட்டி ஏசப்பா என் கூட சேர்ந்து சொல்றீங்களா? என் ஆத்துமாவே
கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவரை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும்.
இதுக்காகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.